கழுமரத்திலேற்றி இயேசுவை கழுகுகளுக்கு இரையாக்க விரும்பினர். அவரோ அக்கழுமரத்தை அவர்களுக்கு நிழல் தரும் அற்புத சின்னமாக்கினார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, திரு அவையானது இன்று திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. அமெரிக்காவிலே வெளியாகின்ற பத்திரிகை ஒன்றிலே இவ்வாறு ஒரு செய்தி: Court allows nine eleven cross to remain at ground zero. அமெரிக்க நீதிமன்றம் சிலுவையை அகற்ற முடியாது என்ற தீர்ப்பை வழங்கியுள்ளது என்ற செய்தி மக்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இது என்ன செய்தி? நம் அனைவருக்கும் தெரியும், செப்டம்பர் பதினோராம் திகதி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவிலே நியூயார்க் மாநிலத்திலே கம்பீரமாக உயர்ந்து நின்ற ட்வின் பில்டிங் என்று அழைக்கப்பட்ட கட்டிடம் தீவிரவாதிகளின் விமான மோதலினால் தரைமட்டமாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு உயிர்கள் உடல் கருகி பலியாகினர். தரைமட்டமாகிய இடத்தை இன்று கிரவுண்ட் ஜீரோ என்று அழைக்கின்றார்கள். இந்த நிலப்பரப்பை துப்புரவாக்கும் பணியில் ஈடுபட்டவர் பிராங்க் செலிச்சியா என்ற ஒரு துப்புரவு பணியாளர். துப்புரவு பணியில் ஈடுபடுகின்ற போது இருபது அடி நீளம் கொண்ட மரச்சட்டம் ஒன்றை அவர் காண்கின்றார். இந்த உடைந்த மரச்சட்டம் சிலுவை வடிவில் இருந்ததால் அதனை அவர் வீச விரும்பவில்லை. கிரவுண்ட் ஜீரோ அடி நிலப்பரப்பில் ஒரு ஓரத்தில் அதை வைத்து விடுகின்றார். இந்த இடத்தை காண வந்த சுற்றுலா பயணிகள் இறந்தவர்களின் நினைவாக மலர்களை தூவினார்கள். அதே வேளை சிலுவை வடிவில் இருந்த சிலுவைக்கு மெழுகுதிரிகளை ஏற்றி வணக்கம் செலுத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் கடவுள் நம்பிக்கையற்ற சில அமெரிக்கர்கள் இந்த சிலுவை கிரவுண்ட் ஜீரோவிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள். இறுதியில் நீதிமன்றம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தீர்ப்பு வழங்கியது. மனக்குமுறலோடு வரும் மக்களுக்கு மதங்களை கடந்து ஆறுதல் அளிக்கும் இந்த புனித சிலுவையை அகற்ற தேவையில்லை என்று அது தீர்ப்பு வழங்கியது. சிலுவை இது அன்பின் சின்னம், சிலுவை இது அர்ப்பணிப்பின் சின்னம், சிலுவை இது ஆறுதலின் சின்னம், சிலுவை இது மீட்பின் சின்னம், சிலுவை இது தியாகத்தின் சின்னம், சிலுவை இது நிலைவாழ்வின் சின்னம். இன்று திரு அவையானது சிலுவையின் மகிமையின் விழாவை கொண்டாடி திருச்சிலுவையின் முக்கியத்துவத்தை எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றது.
ஏன் செப்டம்பர் பதினாலாம் தேதி இவ்விழாவை கொண்டாட வேண்டும்? வரலாற்றில் முதல் மூன்று நூற்றாண்டுகள் திரு அவை பல துன்பங்களை சந்தித்தது. வேத கலாபனையால் கிறிஸ்தவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட காலம் அது. ஆனால் கான்ஸ்டன்டைன் நோபல் என்ற மன்னன் மதம் மாறியதால் அங்கே பல புதிய நிகழ்வுகள் ஆரம்பிக்கின்றன. அவனுடைய மனமாற்றம் வரலாற்றை திருப்பி போட்டது. கிறிஸ்தவம் மத சுதந்திரம் பெற்றது. ஏன் இந்த மனமாற்றம்? அவனுடைய இறுதிப் போரிலே சிலுவை அடையாளத்தை கையிலேந்தி போர்க்களங்களிலெல்லாம் சிலுவை சின்னத்தை போடுகின்றான். சிலுவை வெற்றி தரும் என்ற நம்பிக்கையோடு போரிலே ஈடுபட்டவனுக்கு வெற்றி கிடைத்து விடுகின்றது. சிலுவை ஜெயம் தரும், வெற்றி தரும் என பகிரங்கமாக அவன் பறைசாற்றுகின்றான். வெற்றியின் பின், மதமாற்றத்தின் பின் கான்ஸ்டன்டைன் மன்னனின் தாய் ஹெலேனா இயேசு சுமந்த மரித்த புனிதமான சிலுவையை தேடத் தொடங்குகின்றாள். மீட்பரை தாங்கிய மரமங்கே என்று தேடல் ஆரம்பமாகின்றது. முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிலுவை கண்டுபிடிக்கப்படுகின்றது. புனித கல்லறை ஆலயம் என்ற பெயரிலே ஆலயம் கட்டப்பட்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி அந்த சிலுவையை நட்டு வைக்கின்றார்கள். அதுதான் இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதியின் வரலாறு. சிலுவை ஆராதனை செய்ய மக்கள் அங்கே வெள்ளமாக படையெடுக்கின்றார்கள். இடையிலே மீண்டும் போர். பெர்சியர்கள் படையெடுப்பினால் மீண்டும் சிலுவை அங்கிருந்து அகற்றப்படுகின்றது. அவர்கள் கோயிலை சேதப்படுத்தி சிலுவையை பிடுங்கி எடுத்து சென்று விடுகின்றார்கள். பதினைந்து வருடங்கள் சிலுவை பெர்சியர்களின் கையிலே இருந்தது. மீண்டும் அறுநூற்றி முப்பதாம் ஆண்டு பெர்சியர்களோடு போர் தொடுத்து சிலுவை மீண்டும் ஜெருசலேம் கொண்டு வரப்படுகின்றது. மீண்டும் சிலுவை போர். ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்லாமியர்கள் இந்த சிலுவையை அபகரித்து சென்று விடுகின்றார்கள். மீண்டும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சிலுவை மீட்கப்படுகின்றது. இன்று இப்புனித சிலுவையின் பாகங்கள் ரோமையில் சாந்த குரூச்சே என்று அழைக்கப்படுகின்ற ஆலயத்திலே பத்திரமாக ஆராதனைக்கு வணக்கத்திற்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புனித சிலுவையின் திருப்பண்டம் நமது மறை மாவட்டத்தில் சொறி கல்முனை திருச்சிலுவை திருத்தலத்திலே வைக்கப்பட்டிருப்பது எங்களுடைய மறை மாவட்டத்திற்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாகும். இன்றைய வழிபாட்டின் முதல் வாசகத்திலே எண்ணிக்கையாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்று நாலு தொடக்கம் ஒன்பது முடிய உள்ள வாக்கியங்களிலே மக்கள் மோசேக்கும் கடவுளுக்கும் எதிராக பேசுகின்றார்கள். கடவுள் சினம் கொண்டு கொள்ளிவாய்ப்பாம்புகளை அனுப்பிய போது மோசே மக்களுக்காக பரிந்துரைக்கின்றார். வெண்கல பாம்பு ஒன்றை ஒரு சின்னமாகச் செய்து அதனை ஒரு கம்பத்தில் உயர்த்தி பிடிக்கவும் அதனை பார்ப்பவர்கள் குணமடைவார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தையை அவர் எடுத்துச் சொல்லி அவர்கள் குணம் பெறுகின்றார்கள்.
இங்கு மானிட மகனும் கல்வாரியிலே உயர்த்தப்பட வேண்டும். அந்த உயர்த்தப்பட்ட இயேசுவினால் இந்த உலக மாந்தருக்கு மீட்பு உண்டு என்ற செய்தி சொல்லாமலே சொல்லப்படுகின்றது. யோவான் பனிரெண்டு முப்பத்தி இரண்டு சொல்லுகின்றது, நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரும் என் பால் ஈர்த்து கொள்வேன் என்று. ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வாக்கியத்தை படிக்கின்ற பொழுது, சிலுவை இது யூதர்களுக்கு தடைக்கல், மடமை, ஆனால் கடவுளால் அழைக்கப்பட்டவர்களுக்கோ அது கடவுளின் வல்லமையாகவும் ஞானமாகவும் திகழ்கின்றது. நாம் அனைவரும் திருமுழுக்கினால் இறைவனால் அழைக்கப்பட்டவர்கள். கலாத்தியர் மூன்று பதிமூன்று சொல்லுகின்றது, மரத்தில் தொங்கப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று. ஆனால் உலகத்தின் இரட்சணியம் இயேசு அதிலே தொங்கியதால் அவமான சின்னம் அபிமான சின்னமாக மாறியது. சாதாரண கழுமரம் புனித மரமாக மாற்றப்பட்டது. கலாத்தியர் ஆறு நான்கு சொல்லுகின்றது, நானோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதையும் பற்றி பெருமை பாராட்ட மாட்டேன் என்று. சாத்தானுக்கு எதிராக வெற்றியின் பதக்கம் சிலுவை என்று ஜான் கிறிசோஸ்டம் என்ற புனிதர் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். ஆயரும் இறையியலாளருமான ஃபுல்டன் ஷீன், நான் பல நூல்களை எழுதியிருக்கின்றேன், ஆனால் சிலுவை பற்றி எழுதிய போது மெய் சிலிர்த்தது, சிலுவையின் மகிமையை நான் உணர்ந்து கொண்டேன் என்கின்றார். சிலுவையின் மகிமை எம்மை வழிநடத்த வேண்டும். புனித பேதுரு இயேசுவை பற்றி போதிக்கின்றார். அவர் யூதர்களால் பிடிக்கப்பட்டு சிலுவையிலே அறைய இழுத்துச் செல்லப்படுகின்றார். அப்போது பேதுரு என்ன சொல்லுகின்றார்? என்னை சிலுவையில் அறையுங்கள், ஆனால் என்னை மீட்பர் இயேசுவோடு ஒப்பிடாதீர்கள். அந்த சிலுவை புனிதமானது. இயேசுவை போல என்னை அறையாமல் என்னை தலைகீழாக அறையுங்கள் என்று சொல்லுகின்றார். சிலுவையை அணிபவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களும் அல்ல, கிறிஸ்தவர்கள் எல்லாம் உள்ளத்தில் சிலுவையை அணிபவர்களும் அல்ல. சிலுவையை என்று நாங்கள் ஒரு ஃபேஷனுக்காக அணிபவர்களை பார்க்கின்றோம். மேடை இசை நிகழ்ச்சிகளில் பாடுபவர்கள் பெரிய சிலுவையை அணிந்திருக்கின்றார்கள். வெளிநாடுகளிலே விபச்சாரம் செய்கின்றவர்கள் தங்களுடைய கழுத்திலே சிலுவையை அணிந்து கொண்டு தங்களை விளம்பரம் செய்கின்றார்கள். பாதாள உலக தலைவர்கள் சிலுவையை அணிந்திருக்கின்றார்கள். தமிழ் சினிமாவிலே கள்ளக்கூட்ட தலைவராக கதாபாத்திரமாக வருபவர் ஒரு கிறிஸ்தவ பேரோடு வருவதையும் அத்தோடு அவர் கழுத்திலே சிலுவை அணிந்திருப்பதையும் நாங்கள் காண்கின்றோம். சிலுவையை நாம் கொச்சைப்படுத்த முடியாது. அது புனிதமான சின்னம். சிலுவை அழிந்து போவர்களுக்கு மடமை, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை என்று சொல்லுகின்றது வேதம்.
முப்பத்தி ஒன்பது கசை அடிகளுடன் ஆரம்பமாகும் சிலுவை மரணம் கொடூரமானது. பேஷன் ஆஃப் the Christ என்ற ஆங்கில படத்திலே கசை அடிகள் தோலையும் சதையும் கிழித்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். வேதனை பொறுக்காமல் சிலர் கசை அடிகளுடன் அந்த இடத்திலேயே இறந்து விடுவார்கள். சிலுவை பொதுவாக பதினொன்று தொடக்கம் பதினைந்து அடி நீளம் கொண்டதாகவும் ஆறு தொடக்கம் எட்டு அடி அகலமானதாகவும் இருக்கும். இந்த சட்டங்களை பொருத்திய எழுபது தொடக்கம் நூற்றி ஐம்பது கிலோ இடையுள்ள அந்த சிலுவையை அவர்கள் சுமக்க வேண்டும். குறைந்தது அறுநூறு மீட்டராவது அவர்கள் சுமக்க வேண்டும். ஆனால் அவர்கள் சுமக்க முடியாமல் தெருவிலேயே இறந்து விடுவார்கள். தெரு தெருவாக அவர்கள் சித்திரவதை செய்யப்படுவார்கள், அவமானப்படுத்தப்படுவார்கள். யாருக்கு இந்த கொலை கருவி சிலுவை? தேச துரோகிகளுக்கும் வழிப்பறி கொள்ளையர்களுக்கும் கொலையாளிகளுக்கும் புரட்சியாளர்களுக்கும் தீவிர குற்றவாளிகளுக்கும் கொடுக்கப்பட்ட கொடூர தண்டனை. ஆனால் பாவமே அறியாத தெய்வம் இயேசு நமக்காக சிலுவை சுமந்தார், அவமானப்படுத்தப்பட்டார். இயேசுவின் மரணத்திற்கு பின் சிலுவை ஒரு புது அர்த்தம் பெற்றது. பூவோடு சேர்ந்து நாரும் மணம் பெறும் என்று சொல்வார்கள். உலர்ந்த மரம் புனித மரமாக மாறியது. அவமான சின்னம் அபிமான சின்னமாக மாறியது. உலகத்தின் இரட்சணியம் சிலுவையில் தொங்கியதால் இது விடுதலையின் சின்னமாக மாற்றம் பெற்றது. A tree destroyed us, another tree gave us new life என்று புனித தியோடோர் என்பவர் சொல்லுகின்றார். ஒரு மரம் ஆதாம் ஏவாளின் பாவத்தினால் எங்களுக்கு அழிவை தந்தது, ஆனால் இந்த புனித சிலுவை மரம் எங்களுக்கு மீட்பை தந்தது என்ற அர்த்தமாகும். லூக்கான செய்தி பதினான்கு இருபத்தி ஏழை நாங்கள் படிக்கின்ற பொழுது, தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லாதவன் என் சீடனாய் இருக்க முடியாது. எல்லா மதங்களுக்கும் ஒரு அடையாளம் உண்டு. கிறிஸ்தவர்களுக்கு ஒரே அடையாளம் சிலுவை அடையாளம். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் இரண்டு இரண்டை நாங்கள் படிக்கின்ற பொழுது, கல்வாரியில் உயர்த்தப்பட்ட சிலுவையை உற்று நோக்கு என்று சொல்லப்படுகின்றது. இன்று சிலுவையின் மகிமையின் பெருவிழாவை கொண்டாடும் நாங்கள் ஊடுருவ குத்தியவரை ஏறெடுத்து பார்ப்போம். எமது கவலைகள், கண்ணீர், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், நோய்கள், வேதனைகள் அனைத்தையும் அந்த திருச்சிலுவை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர், இயேசுவே எங்கள் தெய்வம் என்று அறிக்கையிட்டு அந்த புனித சின்னத்தினால் நாங்களும் விடுதலை பெற, மீட்பின் ஆசீர் பெற தொடர்ந்து செபிப்போம். ஆமேன்.